குமரகுரு மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளது தமிழக அரசு. முதல்வர் மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டு அதிமுகவினரை பழிவாங்குகிறார். இது குறித்து ஒரு சிறப்பான அலசலை பார்ப்போம். வணக்கம் அனைவருக்கும். இவர் குமரகுரு, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அதிமுக செயலாளராக இருக்கிறார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவை சேர்ந்த கிருஷ்ணன் என்பவருக்கு விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் சீட்டு வாங்கி தருவதாக ஏதோ ஒரு அமௌண்ட்டு வாங்கியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க, நம்ம பார்க்கல. சீட்டு அவரால் வாங்கி கொடுக்க முடியல, பணமும் கொடுக்க முடியலன்னு சொல்கிறாங்க. இதில் கிருஷ்ணனுக்கும் இவருக்கும் ஏதோ பிரச்சனை வந்திருக்கு. இந்த பிரச்சனையில் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்காம சொல்ல முடியாது. ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டு சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு, என்னை தாக்கி விட்டா, என்னை வந்து அசிங்க அசிங்கமாக பேசிவிட்டா, வன்கொடுமையில் கைது செய்ய வேண்டும் அப்படின்னு பேட்டி கொடுத்துட்டார். இந்த பேட்டியை ஒளிபரப்பாச்சு. ஒளிபரப்பான உடனே குமரகுரு அவர்கள் உடனடியாக எடப்பாடிக்கு கூப்பிட்டு சொல்லி எடப்பாடி கிருஷ்ணனை கட்சியை விட்டு நீக்கிறார். இங்கே தான் எடப்பாடி செஞ்ச தவறு. நேராக ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லி என்ன நடந்ததுன்னு பேசி ஆஃப் பண்ணியிருக்கணும். கிருஷ்ணனை கட்சியை விட்டு நீக்கியதும் அவன் விடுதலை ஆகிட்டான். ஆளு அதிமுகவிலிருந்து விடுதலை ஆகிட்டார். இதை என்ன பண்ணாரு உதயநிதி, லபக்குன்னு போய் கிருஷ்ணனை பிடிச்சிட்டார். பிடிச்சி நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு வன்கொடுமை இதில் தாக்கியதாக புகார் கொடுத்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது உதயநிதியில் ஏன் சம்மந்தம் வர்றாருன்னா, தேர்தல் நேரத்தில் உதயநிதி குறித்து அவதூறாக குமரகுரு அவர்கள் பேசியுள்ளார். அதை பழிவாங்கவே இந்த செயல். எடப்பாடியாலாம் ஒன்றும் பண்ண முடியாது, தடுக்க முடியாது. எடப்பாடிக்கு அந்த துணிவு கிடையாது. கோர்ட்டு ரெண்டு பேர்த்தையும் ரெட்டு ரைட்டு வாங்கி ஒழுங்காக இருக்கிறன்னு சொல்ல முடியல. உடனே கட்சியை விட்டு நீக்கினார், விடுதலை ஆகிட்டான், எங்கேயோ போயிட்டான். இப்படி போனவங்கள் பட்டியல் தான் ஏவா வேலு, செந்தில் பாலாஜி, சேகர் பாபு எல்லாமே அதிமுகவிலேருந்து போனவங்க தான். அதிமுக வளர்த்து விடும், அவங்க அறுவடை செஞ்சிருவாங்க. அறுவடை எப்படி செய்கிறாங்க? வழக்கு போடு, நம்ம கட்சியில் சேர்த்துக்க, வழக்கை விலகிக்கிறோம் அப்படின்னு தான் ஒருத்தர் ஒருத்தராக வளர்ச்சிருக்காங்க. இப்போ இருக்கிற மந்திரிகள்லாம் அப்படிதான். செந்தில் பாலாஜி மேலே யார் கேஸ் போட்டா? இப்படி தான் அவங்க வழக்கு மூலமாக அவங்க கட்சியை வளர்க்குறாங்க. அப்போ எடப்பாடி என்ன செய்யணும்? இதே ஜெயலலிதா இருக்கும்போது பண்ண முடியுமா? பண்ணியிருப்பாரா அவரு?
என்பதை கேட்கிறேன். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் வன்கொடுமையில் நிறைய பொய்யான வழக்குகள் பதிவாகிறது. ஆனால் நான் கூட ஒருத்தனை செய்தி போட்டிருந்தேன் சைதாப்பேட்டையில். அவன் வந்து எஸ்சின்னு எனக்கு தெரியாது, அதிகாரி அவ்வளோதான். செய்தி போட்டிருந்தேன். உடனே இவன் என்ன பண்ணிட்டான், தாம் தும்னு கத்தி என் காரை மறித்து என்னை இப்படி திட்டிவிட்டான் அப்படின்னு கூச்சலிடுறான். இப்படி கடன் கொடுத்தா உடனே கடன் கொடுத்த கடனை திருப்பி கேட்டால் வன்கொடுமை சட்டத்தில் கைது, கொடுப்பது வாங்குவதில் கைது, பேசுனா கைது. நான் என்ன சொல்கிறேன்னா, உண்மை இருந்தால் நடவடிக்கை எடுங்க, அதெல்லாம் நான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல. பொய்யான வழக்கை சோடிச்சு பிரச்சனை பண்ணாதீங்க. ஆனால் யாரும் திருப்பி அடிக்கிறது இல்லை, அதனால தான் இந்த பிரச்சனை. நன்றி, வணக்கம்.